வழி நடக்கும் அன்பு தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது ரிஷபராசி. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்போது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைப்போது, நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். ரிஷபராசிக்காரங்க கடினமான உழைப்பாளிகள். ரிஷபராசிக்காரங்க இயல்பாகவே குடும்ப பொறுப்புகளை சின்ன வயசுலேயே சுமக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனாலேயே என்னமோ அவங்களுக்கு நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து மனசு கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்ந்ததுனாலேயே என்னமோ எந்த ஒரு விஷயம் வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். எவ்வளோ பெரிய சோகம் வந்தாலும் எவ்வளோ பெரிய இது வந்தாலும் அவங்க தாங்கிக்கக்கூடிய மனப்பான்மை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். எல்லா விஷயத்தை பார்த்தும் பயப்பட மாட்டாங்க. தைரியமாக எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு அபார திறமை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் திருமணத்திற்கு பின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையாக தான் அமையும். ரிஷபராசிக்காரர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மற்றவர்களுக்காக அதிகம் உதவக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஆனால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களோட மனதில் இடம் பிடிக்கிறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கடினமான வேலையாக இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் வந்து நம்பவும் மாட்டாங்க, அவ்வளோ சீக்கிரம் யாரையும் வந்து ஏமாற்றவும் மாட்டாங்க. ஆனால் ரிஷபராசிக்காரங்களுடைய மனதில் இடம் பிடித்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல பலம் கிடைக்கும். அதே மாதிரி எப்படி சொல்கிறது அப்படின்னா, மகாபாரதத்தில் பெருமாளோட அவதாரம் கிருஷ்ணர் ரிஷப ராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். எனவே ரிஷப ராசிக்கு பெருமானோட அருள் நிச்சயமாக எப்பவுமே கிடைக்கும். பொதுவாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு அந்த தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமாக தான் இருக்கும். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதனாலே இவங்களுக்கு தோற்றம் ரொம்ப அழகாகவே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளையாகவும் இல்லாமல் மீடியமான சைஸில் இருப்பாங்க. இவங்க கருப்பாக இருந்தாலும் கலராக இருந்தாலும் அழகான தோற்றத்தில் இருக்கக்கூடியவங்களா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு பேச்சு திறமை அதிகமாகவே இருக்கும். எழுத்து திறன்லையும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சமூகத்தில் இவங்களுடைய பேச்சு திறன் சிறப்பாகவே இருக்கும். நிலம் சார்ந்த தொழிலில், ரியல் எஸ்டேட் சம்மந்தமான தொழிலெலாம் இவங்க இருந்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. இரும்பு சம்மந்தமான தொழிலும், அலுமினியம், பித்தளை, ஈயம் இந்த மாதிரி தொழிலும் இவங்களை செய்கிறது ரொம்ப முன்னேற்றமான பலனை தரும். ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனத்தில் இது பண்ணுறது, அந்த மாதிரி வேலையில் செய்கிறது எல்லாமே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும்.
சரி, நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த பிறக்கின்ற ஆகஸ்ட் மாதத்துல இருந்தாவது உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க, தொழில் வியாபாரம் எப்படி அமைப்பது, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு, எப்பவுமே சமூகத்தில் ஒரு நல்ல பேர் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் சகாயஸ்தானத்தில் தன அதிபதி புதனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். இதனால் என்னென்ன நன்மைகள் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, நிறைவேறவே இல்லையேன்னு, அந்த விஷயம் கூடிய விரைவில் நடைபெற வேண்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறும். ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த வருகின்ற 30 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தன வரவு தாராளமாக இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்கும். தடைப்பட்ட காரியங்கள் கூட ஒவ்வொன்றாக இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சொத்து வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் சில பேர் ஈடுபட்டுட்டு இருப்பீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அதெல்லாம் கைகூடி வரப்போகுது. ஜென்ம ராசியில் குரு இருப்பதனால நிம்மதி குறைவு ஆக இருந்தாலும் நிகழ்கால தேவையை பூர்த்தி செய்வதற்காக கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ரொம்ப ஒரு பிரச்சனையாக இல்லாமல் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. குருவின் பார்வை பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பதிவதனால பூர்வ புண்ணியத்தில் பலன் கிடைக்க வேண்டிய யோகம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி குரு செவ்வாய் சேர்க்கையினால் இந்த மாதத்தில் தொடக்கத்துல இருந்தே உங்களுடைய ராசியில் குருவும் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு குரு லாபாதிபதி, செவ்வாய் விரையாதிபதி என இரண்டும் சேரும்போது கிடைக்கும் லாபம் முழுவதுமே விரயமாகும் நிலை உங்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகும். எனவே சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. எந்த அளவுக்கு வருமானம் வருதோ அந்த அளவுக்கு செலவுகளும் கூடவே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் ஒரு தொகையை செலவழித்த பின்னரே அடுத்த தொகை உங்கள் கைக்கு வரும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் சேமிப்பதற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இடம் விற்பனையின் மூலமாக நல்ல ஒரு லாபம் இந்த டைம்லாம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான யோகம் இந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். கிடைத்த லாபத்தை தொழிலுக்காக மூலதனமாக உபயோகப்படுத்தி கொள்வதில் கொஞ்சம் தாமதமும் தடைகளும் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவற்றை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. புதன் வக்கரகம் அடைந்திருப்பதனால, அதுவும் கடகராசியில் சஞ்சரிக்கும் புதன் இந்த ஆடி மாதம் 5ஆம் தேதி வக்கரகம் அடைந்திருக்கிறார். ஆடி 28ஆம் தேதி வரையிலுமே இந்த வக்கரக நிலையில் இருக்கிறார். இதனால் நம்மளுடைய ரிஷப ராசிக்கு தன பஞ்சமாதிபதியான புதன் அவர் வக்கரகம் பெறும்போது பணத்தட்டுப்பாடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் குழப்பம் ஏற்படும். ஒரு கடனை அடைத்தா மற்றொரு கடன் முன்னாடி நிற்கும். அதனால் இந்த டைமை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டே இருந்தாலும் அதற்கான செலவுகளும் கூடவே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கடனை அடைச்சிட்டு திரும்பி பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு கடன் நிற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். எதையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இந்த மாதத்தில் கொஞ்சம் இருக்கிறதுக்கான சூழ்நிலை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. ஏன்னா புதன் தற்போது வக்கரகம் அடைந்திருக்கிறதுனால இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். தொழிலில் ஏதாவது சின்ன சின்ன குறுக்கீடுகள் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு சில திறமையினால ஒரு சிலருக்கு அங்கீகாரம், கரெக்டான ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்காம போகலாம். அதே மாதிரி சிம்ம ராசியில் சுக்கிரன் இருக்கிறதுனால நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்ம ராசியில் சுக்கிரன் எப்போது சஞ்சரிக்க போறாருன்னா ஆடி 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். இதனால் உங்களுடைய ராசியில், நம்மளுடைய ரிஷப ராசியில் 6ஆம் இடத்திற்கு அதிபதியாக விளங்குபவர் சுக்கிரன். இவர் சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் வேலையில் மகிழ்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதார நிலையும் ஓரளவுக்கு சீராகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் கொஞ்சம் வாங்குவதற்கான யோகம்லாம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்குது. அதே மாதிரி எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் வருமானம் வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் செலவுகளும் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளிநாடு செல்லலாம், வேறு வேலைக்கு செல்லலாம், வேறு நிறுவனத்தில் போய் பணிபுரியலாம் அப்படின்லாம் சில பேர் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான அழைப்பெல்லாம் இந்த டைமும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. இல்லத்தில் ஏதாவது ஒரு நல்ல சம்பவம் நடைபெறத்துக்கான அறிகுறியெல்லாம் உங்களுக்கு தென்படும். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் ஏதாவது பெரிதாக அகல கால வைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் ஆகாரம், உணவு சம்பந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். ஏதாவது உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது.
சாப்பிட்ற உணவை கரெக்டான டைமுக்கு எடுத்துக்கோங்க. உணவு சம்மந்தமான ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு மற்ற இனத்தவர்களின் ஒத்துழைப்போடு எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரியோட ஆதரவு முழுமையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம்லாம் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவ மாணவிகள் ஆசிரியரோட ஆதரவு இந்த டைமு பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மதிப்பெண்ணை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமு நீங்கள் பாடங்களை ரொம்ப கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணும் நல்ல ஒரு பேர் புகழெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப காரியம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. வருமானம் இந்த மாதத்தில் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் இந்த மாதத்தில் வரும். வருமானம் ஒரு பக்கம் வந்தால் செலவுகள் ஒரு பக்கம் கூடவே வர்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இந்த மாதத்தில் இருக்கும் பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். Thank you.